நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய 12 விஷயங்கள். 1. நீ ஜெயிக்கும் போது வாயை மூடிக்கொள். 2. உங்கள் திட்டங்களை மக்களிடம் சொல்லாதீர்கள், முடிவுகள் தாங்களாகவே பேசும் வரை காத்திருங்கள். 3. நீங்கள் கொடுப்பதை பெறுவீர்கள் என்று ஒருபோதும் எதிர்பார்க்காதீர்கள், அனைவருக்கும் சதை இதயம் இல்லை. 4. தினமும் நீ எழுந்திருக்கும் போது நேற்றையதை விட சிறப்பாக இருக்க ஒரு புதிய வேலை உனக்கு கிடைக்கும். 5. உங்களிடம் இருப்பதற்கு நன்றியுள்ளவர்களாக இருக்கும் வரை நீங்கள் விரும்புவதை ஒருபோதும் பெற முடியாது. 6. சில நேரங்களில் நீங்கள் எதை பிடித்துக் கொள்ள முயற்சிக்கிறீர்களோ அதையே நீங்கள் விட்டுவிட வேண்டும். 7. விலையை பார்க்காமல் பொருட்களை வாங்க விரும்பினால் கடிகாரத்தை பார்க்காமல் வேலை செய்யுங்கள். 8. கடவுள் ஒரு காரணத்திற்காக மக்களை உங்கள் வாழ்க்கையில் வைக்கிறார். மேலும் ஒரு சிறந்த காரணத்திற்காக அவர்களை உங்கள் வாழ்க்கையிலிருந்து நீக்குகிறார். 9. உன்னிடம் மதிப்பு மிக்க ஒன்று இல்லை என்றால் பிசாசு உன்னை இவ்வளவு கடுமையாக தாக்கியிருக்க மாட்டான். திருடர்களே, காலியான வீடுகளுக்குள் புகுந்து விடாதீர்கள். 10. உனக்கு எது நல்லதோ அதை செய்ய ஆரம்பிச்சா நிறைய பேரை நீ கோபப்படுத்த போற. 11. உங்கள் வாழ்க்கை இலக்குகளை பற்றி நீங்கள் உண்மையிலேயே தீவிரமாக இருக்கும்போது நிறைய நண்பர்களை இழப்பீர்கள். 12. வாழ்க்கை எளிதாகிவிடாது, நீங்கள் வலிமை பெறுங்கள். எங்கள் பயணத்தில் சேர விரும்பினால் எங்களை பின்தொடருங்கள்.